நம்ம கடை சேலம் இளம்பிள்ளை ரூபிகா டெக்ஸ்டைல்ஸுங்க. இன்றைக்கி வந்து இந்த மினி குபேரா பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 430 ரூபா gift saree தாங்க. இந்த டைப் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், நிறைய ஆர்டர் கொடுத்தீங்க. இந்த ரீஸ்டாக்கில் மறுபடியும் இதுலேயே டிசைன் மட்டும் வேறு நமக்கு வந்திருக்கு. 430 ரூபாய்க்கு எவ்வளோ கிராண்டாக பாருங்கள். நல்லா டிசைனு ப்ளவுஸ் பாருங்கள், செக்காடு ப்ளவுஸ் மாதிரி வந்திருக்கு. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே வேர் பண்ண gift கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய நமக்கு இது போயிட்டு அந்த ப்ளவுஸு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. ரெண்டு டைப்பு பூ வந்திருக்கு, கோல்டும் அந்த மீனா புட்டா அந்த உடல் கலரு saree கலரே வருக்கு பாருங்கள். இது எல்லாமே ஜரிகை கிடையாதுங்க, த்ரெட்டு தான். நூல் உறுத்தவே உறுத்தாது. நம்ம gift கொடுத்தாலும் நல்லா கிராண்டாக இருக்கும். 430 ரூபா தான் இதனோட ரேட்டு. இதுலேயே ரெண்டு டிசைன் வந்திருக்கு. உங்களுக்கு ஒவ்வொன்றும் இந்த முழு வீடியோவில் கலர் காம்பினேஷனோட காட்டுறோம். கண்டிப்பாக எந்த saree வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். 430 ரூபா தான் இதனோட ரேட்டு. பாருங்கள் முந்தி எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. எல்லாமே நூல் தாங்க, த்ரெட்டு தான். அது உங்களுக்கு வந்து ஜரிகைன்னு கூட நினைக்க வேண்டாம். த்ரெட்டு போட்டால் தான் சூப்பராக இருக்கும் வேர் பண்ண. லென்த்தும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. வேர் பண்ணுறதுக்கு அளவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு சாரியுமே செக் பண்ணி மட்டும்தான் உங்களுக்கு முழு வீடியோ லைவாக இருந்தாலும் கண்டிப்பாக போடுறோம். உங்களுக்கு அந்த அளவில் எந்த ஒரு இதுவுமே டவுட் வர வேண்டாம். உங்களுக்கு லென்த்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மெரூனுக்கு க்ரீன் காம்பினேஷன் வந்திருக்கு. இதில் உள்ள கலர்ஸையும் பார்த்துட்டு நமக்கு இன்னொரு டிசைன் வந்ததையும் கண்டிப்பாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். முழு வீடியோவும் பார்த்தா தான் உங்களுக்கு எத்தனை கலர் காம்பினேஷன் வந்திருக்குன்னு தெரியும். 430 ரூபா பாருங்கள், மெரூனுக்கு க்ரீன் கான்ட்ராஸ்ட் வந்திருக்கு. ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி கிராண்டாக இருக்குன்ட்டு. நமக்கு இதே ப்ளவுஸை வேர் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. க்ரீனில் ப்ளூ கான்ட்ராஸ்ட்டு, டார்க் ப்ளூ பாருங்கள் இவ்வளோ அழகாக காம்பினேஷனாக இருக்குன்ட்டு. இதுதாங்க saree ஃபுல்லாக. உங்களுக்கு வெறும் அந்த நூலை தாங்க த்ரெட்டே நிறைய வாங்கியிருப்பீங்க. இதுலேயும் இன்னொரு டிசைனும் வந்திருக்கு. கண்டிப்பாக அதுவும் இந்த முழு வீடியோவில் பார்த்துட்டு வேணுங்கிற கலர் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்க, முந்தி கலர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸு. ஒவ்வொரு கலருமே காம்பினேஷனோடய உங்களுக்கு காட்டியிருக்கோம். Saree ஃபுல்லாக உங்களுக்கு பாருங்கள் ஃபுல் டிசைன் வந்துடும். உங்களுக்கு அரை மீட்டருக்கு மட்டும்தான் உள்ளே கொஞ்சம் பிளெயினாக வந்துடும். நம்ம உள் சுத்துன்னு சொல்லுவோம், அதுக்கு மட்டும் பிளெயின் வந்துடும். கலர் ரெக்ஸோனாவுக்கு நேவி ப்ளூ கான்ட்ராஸ்ட் வந்துருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குங்க. 430 ரூபா நம்ம gift கொடுத்தாலுமே உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். நம்ம சூப்பராக நல்லா saree கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிற அளவுக்கு தான் இதனோட saree லுக்கு உங்களுக்கு இருக்கும். இது கான்ட்ராஸ்ட் பாருங்கள், ஒவ்வொன்றுலையுமே நல்லா சூப்பராக கொடுத்துருக்கு. இதுதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸுமே உங்களுக்கு பிளெயினாக இல்லாமல் அதில் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. த்ரெட்டு இது அதுவுமே நூலு தான். உங்களுக்கு வந்து உறுத்தணும்லாம் நினைக்கவே வேண்டாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு அது சாயம் போகும் அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வேண்டாம். இது வந்து நார்மல் வாஷ் தாங்க. நாகப்பழத்துக்கு க்ரீன் காம்பினேஷன் பாருங்கள். ஃபுல்லாக saree ஃபுல்லாகவே டிசைன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த த்ரெட்டு தாங்க இதனோட லுக்கு. நம்ம சாஃப்டாக வேர் பண்ணுறதுக்கு உறுத்தாமல் இருக்கிறதுக்கு இந்த த்ரெட்டு தான். முந்தி பாருங்கள் க்ரீன் கலரில் வந்திருக்கு. காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நாகப்பழத்துக்கு க்ரீன் காம்பினேஷன்.
இதுதான் ப்ளவுஸ் saree பாருங்கள். ப்ளவுஸ்லேயுமே அந்த கரை கொடுத்துருக்காங்க. நமக்கு கிராண்டாக இருக்கணுங்கிறதுனாலே இந்த கரை கொடுத்துருக்கோம். கிஃப்ட் saree பார்த்துருப்போம் ஏற்கனவே 330இல். இதுலேயே 430 ரூபா தான். சூப்பராக இருக்கக்கூடிய saree தாங்க இது. மினி செல்ஃபு, குபேர மினி செல்ஃபுன்னு சொல்லுவோம். க்ரீனுக்கு மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட் வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு சாரியுமே. இதுலேயே இன்னொரு டிசைன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக நம்ம பட்டு சேலை மடி போட்டு வச்சுருந்துருப்போம். அதையும் பார்க்கலாம் இந்த முழு வீடியோவில். க்ரீன், டார்க் க்ரீனுக்கு மெரூன் காம்பினேஷன். உங்களுக்கு எல்லா கலருமே வித்தியாசமான காம்பினேஷன் தான். ஒவ்வொன்றும் இந்த முழு வீடியோவில் பார்த்துட்டு எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். saree ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த த்ரெட்டு எப்படி சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த நல்லா பளிச்சுன்னே தெரியுங்க. இதனோட டிசைன் நம்ம வேர் பண்ணாலும் அழகாக இருக்கும். இது பாருங்கள், நேவி ப்ளூவுக்கு பிங்க் காம்பினேஷன். நம்ம வந்து வயிறு ஊசி வீடியோ ஒன்று போட்டிருந்தோங்க. அதில் வந்த ஸ்டாக் ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. நிறையா கேட்டுகிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தது அந்த நிறைய சேரீ ஆர்டர் வந்து 600 சேலைக்கு பக்கமாக ஆர்டர் வருங்க. கண்டிப்பாக வந்ததும் அது உங்களுக்கு இன்னொரு லைவ் வீடியோ கூட போட்டுடலாம். கேட்டவங்களுக்கு எல்லாமே அதை புக் பண்ணிக்கலாம்பா. பாருங்கள், இதில் பாருங்கள், நேவி ப்ளூவுக்கு சூப்பராக டிசைன் கொடுத்துருக்கு. இதுலேயே இப்போ ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் பாருங்கள், எவ்வளோ டிசைன் அழகாக வந்திருக்கு. 430 ரூபா தான் இதனோட ரேட்டு. பாருங்க, இதை தாங்க சொன்னேன் உங்களுக்கு பட்டு சீலை மடி போட்டு இப்போ இது வரையிலும் பார்த்த அந்த டிசைனர்லேயே அந்த சேரீயை தாங்க டிசைன் மட்டும் வேறு. உங்களுக்கு வந்து பட்டு சீலை மடி போட்டு வச்சுருக்கோம். இது பாருங்கள், ஒவ்வொரு கலருமே காம்பினேஷன் சூப்பராக வந்துடும். இதுதாங்க saree ஃபுல்லாகவே இந்த டிசைன் மட்டும்தான் வேறு. இதுவுமே அந்த த்ரெட்டு தான், ஜரிகையே கிடையாது. எல்லாமே த்ரெட் புட்டா தான். உங்களுக்கு வந்து பாருங்கள், எதுவுமே மாட்டாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு மாட்டுன்னே நினைக்க வேண்டாம். ஃபுல்லாகவே அந்த அப்படியே பைண்டிங் ஆன மாதிரி தான், நூலே தாங்க ஃபுல்லாக. வேறு பண்ணால் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதில் எல்லாமே லைட் கலரு, டார்க் கலரு எல்லாம் வந்திருக்கு. 430 ரூபா தாங்க. இதுதான் முந்தி பாருங்கள், முந்தி டிசைன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கலர் காம்பினேஷனாக அவங்க நம்மக்கிட்ட இல்லாத மாதிரி கலர் தான் எல்லாமே வந்திருக்கு. கண்டிப்பாக எந்த saree பிடிச்சிருந்தாலும் க்ரீன் ஷாட் எடுத்து கீழே 3 வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். எந்த நம்பருக்கு வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதனோட ரேட்டு வந்து 430 ரூபா மட்டும்தாங்க. இதுலேயே பாருங்கள், இதில் வந்து 15 கலர் வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு கலராக நம்ம வீடியோவில் முழு வீடியோவாக போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த முழு வீடியோவும் பார்த்தா நீங்கள் எத்தனை கலர் இருக்குது, எத்தனை காம்பினேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். பிடிச்ச கலரை நீங்கள் க்ரீன் ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கொரியர் புக் பண்ணிக்கலாம். 430 ரூபாங்க. மினி குபேர பட்டு saree. நாகப்பழ கலர் பாருங்கள், க்ரீனுக்கு சூப்பராக வந்திருக்கு. இதுலேயுமே ப்ளவுஸ் பாருங்கள், த்ரெட்டு தான் வந்திருக்கு. எல்லாமே டிசைனோடயே வந்திருக்கு. உங்களுக்கு பிளெயினாக இல்லாமல் கிராண்டாக ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரியே இருக்கும். நீங்கள் ரிப்ளை வரேன்னு எது இது பண்ண வேண்டாங்க. நம்ம கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் கால் பண்ணிட்டீங்களாவே நாங்கள் அடுத்தது ரிப்ளை பண்ணிடுவோம்.
நம்ம கால் வர வர அந்த வாட்ஸ்அப்பில் நம்ம ரிப்ளை பண்ண முடியாது போயிடுது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொருத்தராக நம்ம லைனாக பார்த்து எத்தனை ஆர்டர் கொடுத்துருந்தாலும் நம்ம கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். கால் பண்ணுறதுனால தாங்க நம்ம அது சரியாக பார்க்க முடியாத போயிடுது. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்லேயே நீங்கள் அந்த லாஸ்ட் நம்பருக்கு மட்டும் அப்படி எடுக்கலை, வாட்ஸ்அப் பார்க்கலன்னா அந்த கடைசி நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உடனே நம்ம ரிப்ளை பண்ணலாம். இதுதாங்க முந்தி கலர் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கு. நேவி ப்ளூ, இது வந்து ராமா கிரீன் சொல்லுவோம், மயில் கலர் கூட இல்லைங்க, ராமா கிரீன் சூப்பரான இது. அந்த த்ரெட்டு பாருங்கள் வந்திருக்கு சூப்பராக. 430 ரூபா. இவ்வளோ கிராண்டான நம்ம பட்டு சாரி ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட்டு கொடுக்க சூப்பரான சாரீ தாங்க இது. மினி குபேர பட்டு சாரீ. ரெட் கலருக்கு பாருங்கள், ரெட் கலர் சாரீ வந்திருக்கு. இதில் 15 கலருமே நம்ம ஸ்டாக் நிறையா வந்திருக்கு. 10 10 சாரீ சேம் கலர்லேயே இருக்குது. கண்டிப்பாக இதில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். துணி வந்து சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து உறுத்துன்னு நினைக்க வேண்டாம், ரொம்ப சாஃப்ட்டு தாங்க இது. வேர் பண்ண ப்ளீட்ஸ் வந்து சூப்பராக வருங்க. மடிப்பு வருமோ வராதா, தூக்கிட்டு இருக்குமான்னு நிறைய கேட்குறீங்க டவுட்டு. அந்த டவுட்டே வேண்டாம், சாஃப்டாக இருக்கும். நம்ம வேர் பண்ணோன்னா எப்படி நீட்டாக ப்ளீட்ஸ் வருமோ அந்த அளவுக்கு வரும். 430 ரூபா தான். முந்தி பாருங்க, அவ்வளோ கிராண்டான க்ரீன் கலரில் வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸும் அவ்வளோ லுக்காக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருக்குமே சூப்பர் காம்பினேஷன் வந்திருக்கு. நேவி ப்ளூவுக்கு பிங்க் காம்பினேஷன் பாருங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த 3 வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணுறது அந்த அப்படி நம்ம வாட்ஸ்அப் பார்க்கல, எனக்கு ரிப்ளை வரல அப்படின்னா மட்டும் 3வது நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி சொல்லுங்கள்.
மூணாவது நம்பர்.
நாங்கள் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே பண்ணுறதுனால எல்லா நம்பருக்கும் பண்ணால் கால் பண்ணால் நம்மளால் அதை ரிப்ளை பண்ண முடியாது போயிடுது. அந்த ஒரு தப்புனால தாங்க உங்கள் வாட்ஸ்அப் நம்ம பார்க்க முடியாது போகுது. கண்டிப்பாக நீங்கள் கடைசி நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள், உங்கள் வாட்ஸ்அப்பை நாங்கள் பார்க்கல அப்படின்ட்டா. பாருங்கள், நேவி ப்ளூவுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். 430 ரூபா பாருங்கள். பட்டு சாரி மாதிரி இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக யாருக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும் சாரீ. லைட் கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த சாரீ வேணாலும் நீங்கள் கண்டிப்பாக க்ரீன் ஷர்ட் எடுத்து ஆர்டர் கொடுங்க, நம்ம கொரியர் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் வரும்பா, தமிழ்நாட்டுக்குன்னா 40 ரூபா கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ். ஏன்னா நம்ம ஆஃபர் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் நம்ம சேர்த்து அதில் சொல்கிறோங்க. அதனால தான் நம்ம இது எல்லாமே ஆஃபர் சாரீ தான். 430 ரூபா சாரீ பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக வந்திருக்குன்ட்டு பாருங்கள். அந்த ஒயலட் கலரில் வந்திருக்கு முந்தி. எல்லாமே லுக்காகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக அது வேர் பண்ணுறக்கூடிய சாரீ தாங்க இது. இதில் உள்ள ஒவ்வொரு கலருமே பாருங்கள். நீங்கள் முழு வீடியோ பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். மெரூன் கலருக்கு க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட் வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான கலர் காம்பினேஷன். இதுதாங்க முந்தி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ பார்க்கும்போதே 430 ரூபா சாரியா அவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். இது வந்து மினி குபேரப்பட்டு சாரீ. இதுதான் ப்ளவுஸு பாருங்கள். இதுலேயுமே அப்படியே த்ரெட்டு எல்லாமே நூல் த்ரெட்டை தாங்க, சரிகை கூட கிடையாது.
பாருங்க, க்ரீன் கலருக்கு மெரூன் காம்பினேஷன், டார்க் க்ரீன் சொல்லுவோம். உங்களுக்கு ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே பாருங்கள். நம்ம முழு வீடியோ பார்த்தா மட்டும்தான் கண்டிப்பாக எத்தனை கலர் உங்களுக்கு காட்டணும், என்னென்ன காம்பினேஷனுங்கிறது கண்டிப்பாக தெரியும். எல்லாருமே அந்த முழு வீடியோவும் பார்த்துட்டு நமக்கு வேணுங்கிற சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். 430 ரூபா சாரீ தாங்க. மினி குபேரப்பட்டு சாரீ. கான்ட்ராஸ்ட் பாருங்கள், மெரூன் கலரில் வந்திருக்கு. இதுதான் முந்தி பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குது. லென்த்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இது பட்டு சீலை மடி போட்டு வச்சுருக்கோம் நம்ம. சூப்பராக இருக்கும் நீங்கள் வேர் பண்ண. இந்த மடியை பார்த்தாவே நமக்கு ப்ளீட்ஸ் சூப்பராக வருங்கிற அளவுக்கு தாங்க இந்த மடி போட்டு உங்களுக்கு இப்போ புதுசாக நம்ம இது மினி குபேரப்பட்டு ஏற்கனவே போட்ட நார்மல் மடி இல்லாமல் இது விசிறி மடின்னு சொல்லுவோம். பட்டு சீலை மடி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரியே மடிப்பு உங்களுக்கு வரும். 430 ரூபா சாரி பாருங்கள், அவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு. இதுதாங்க முந்தி கலர் பாருங்கள், நேவி ப்ளூ ப்ளவுஸு. இது பாருங்க, லேவண்டர்னு சொல்லி லைட் கலர் மாதிரி ஒரு மாதிரி அழகான கலர் காம்பினேஷன். இந்த கலர் தாங்க அதிகமாக நமக்கு ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. அந்த கலரே தான், டிசைன் மட்டும்தான் வேற, இதே த்ரெட்டு தாங்க. நாகப்பழ காம்பினேஷனில் வந்திருக்கு. இது முந்தி பாருங்கள், நாகப்பழம். ப்ளவுஸும் அதே கான்ட்ராஸ்டில். உங்களுக்கு கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணக்கூடிய சாரீ தான். நல்லா கிராண்டாக இருக்கும். 430 ரூபா தாங்க அதனோட ரேட்டு. கண்டிப்பாக எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கொரியர் புக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், லேவண்டர் ஒயலட் கலர்னு சொல்லுவோம். இப்போ சூப்பரான கலர். இந்த பாருங்கள், த்ரெட்டு சூப்பராக பளிச்சுன்னு தெரியுது. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரி கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இதுதான் முந்தி. நம்ம வந்து கொரியர் வருமா வராதாங்கிற டவுட் இன்னும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற சேரீ உங்களுக்கு வீடு தேடி வரும். நம்ம ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தாங்க. பாருங்க, க்ரீன் கலருக்கு டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக கிராண்டாக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து கலர் காம்பினேஷனாக அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கலர் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கலர்லேயும் நான் 10 சாரீ இருக்குங்க ஸ்டாக் கையில். கண்டிப்பாக எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் அது முழு வீடியோவும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே தெரியும். நம்ம வீடியோ முழு வீடியோ ரூபிகா டெக்ஸ்டைல்னு போடுங்க. யூடியூப்பில் போய் எல்லா கலரையுமே பாருங்கன்னா எத்தனை கலெக்ஷன் போட்டோமோ எந்த கலெக்ஷன் வேணாலும் பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுதாங்க நாகப்பழ கலருக்கு க்ரீன் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்டர் நமக்கு கிராண்டாக இருக்குது. 430 ரூபா சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குங்கிற அளவுக்கு தாங்க இந்த சாரீ இருக்கும். கண்டிப்பாக கிஃப்ட் சாரீ கொடுக்கணும்னு நினச்சாலும் ஏற்கனவே நிறையா ஸ்டாக் இதுவும் நமக்கு அதிகமாக போய்கிட்டே இருந்தது தான். அதுலேயே பாருங்கள், டிசைன் மட்டும் வேறு, நம்ம பட்டு சீலை மடி போட்டு வச்சுருக்கோம். இந்த கலர் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ண. பிங்க் கலர் பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர் காம்பினேஷன். இது வந்து ராமா ப்ளூ மாதிரி ஒரு மாதிரி ஆனந்தா கலரில் வந்திருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன்.
உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்த எல்லா கலருமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்புக்கு க்ரீன் ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு எந்த saree கேட்டாலும் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் பாருங்கள், அழகான காம்பினேஷன் வந்திருக்கு. 430 ரூபா தாங்க மினி குபேரப்பட்டு saree. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வைரூசி கலெக்ஷன் ரீஸ்டாக் மறுபடியும் நிறையா saree வருதுங்க. வந்ததும் நம்ம லைவ் வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக.